Hi my dear செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். அதாவது நம்ம குட்டீஸ்க்கெலாம் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கட் செட்டெல்லாம் வந்துட்டு வாங்கி கொடுப்போம் இல்லையா விளையாடுறதுக்கு. அது வந்துட்டு நானூறு ஐநூறுன்னு சொல்லிட்டு நம்ம கடையில் தான் வாங்கி கொடுப்போம். பட் இனிமேட்டு அப்படி வாங்க வேண்டாம். வீட்டில் உள்ள ரெண்டே திங்ஸை வச்சு நம்ம வந்துட்டு க்யூட்டாக வீட்லேயே பண்ண போகிறோம். மேக்ஸிமம் ஒரே ஒரு திங்ஸ்ன்னு கூட சொல்லலாம். அதை வச்சு ஹோம்மேடாக நம்ம வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் தான் நமக்கு வந்துட்டு டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வேஸ்ட்டான Thermocol எடுத்துக்கோங்க. இது இல்லைன்னா நம்ம ஏதாவது ஆர்டர் பண்ணி வாங்கியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி பெரிய திங்ஸ் எல்லாம் வாங்கும்போது நமக்கு வந்துட்டு இது உள்ளே வச்சு கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குப்பையில தான் தூக்கி போடுவாங்க. நானே நிறைய டைம் குப்பையிலலாம் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய வந்துட்டு கிடக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக இனிமேட்டு தூக்கி போடாதீங்க. இது மாதிரி வந்துட்டு நம்ம கடையில் வாங்காமல் வீட்டிலேயே இதை வச்சு நிறையா செய்யலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இது மாதிரி Thermocol வந்துட்டு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச இல்லை பிடிச்ச இமேஜஸ், அதாவது வெஜிடபிளோட இமேஜஸ் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இல்லைக்கா எனக்கு வரைய தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும்னா கூகுளில் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் இமேஜஸ்ன்னு போட்டிங்கன்னா எல்லா இமேஜஸும் வரும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ இல்லை எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி இமேஜஸை நீங்கள் பார்த்து வரைஞ்சிக்கலாம் டக்குன்னு. ஓகேங்களா? உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ வந்துட்டு வரைஞ்சிக்கலாம். நான் வந்துட்டு இப்போதைக்கு சிம்பிளாக ஒரு ஆறே ஆறு இமேஜஸ் மட்டும் வரைஞ்சிருக்கேன். நீங்கள் இதை பார்த்து கூட வரையலாம். நானே வந்துட்டு ரொம்ப சிம்பிளான இமேஜஸ் தான் வந்துட்டு கூகுளில் சர்ச் பண்ணி நானும் அந்த மாதிரி தான் வந்துட்டு வரைஞ்சிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரியே வரைஞ்சிக்கலாம். நான் வரைஞ்சிருக்கிறது கூட ரொம்ப சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன கத்திரிக்காய் வரைஞ்சிருக்கேன். சைஸ் உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு வரைஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வெண்டைக்காய் தான் வந்துட்டு வரைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடமிளகான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்துட்டு மூணாவதாக வரைஞ்சிருக்கேன். நாலாவதாக வரைஞ்சிருக்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான். அது ரொம்ப ரொம்ப ஈஸியானது இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொரக்காய், அதுக்கப்புறம் ஒரு சின்ன கேரட். ஓகேங்களா? இதெல்லாமே ரொம்ப ஈஸி தான். இப்போ நான் ரொம்ப ஈஸியானதெல்லாம் வரைஞ்சிட்டேன். நான் வந்துட்டு ஒரு ஆறு மட்டும் வரைஞ்சிருக்கேன். வரைகிறதெல்லாம் கூட நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சி ஈஸியாக வரைஞ்சிடலாம். பட் கட் பண்ணுறதை மட்டும்தான் பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக கட் பண்ணணும். ஏன்னா அது ரொம்ப மெலிசாக சாஃப்டாக இருக்கும் இல்லையா, அதனால நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் கொஞ்சம் வந்துட்டு உடஞ்சிடும். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்டே வந்துட்டு எனக்கு உடஞ்சிருச்சு. அதாவது மேலே அந்த காம்பு மட்டும் தனியாக வந்துடுச்சு. நோ ப்ராப்ளம். அதை வந்துட்டு நான் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் ஆர்வக்கோளாறுல நான் வச்சுட்டு வந்துட்டு வேகமாக கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கட் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே பார்த்து பார்த்து கட் பண்ணிட்டேன். அதனால நீட்டாக ஒழுங்காக வந்துடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் கட் பண்ணது நம்ம வரைஞ்சிருக்கிறதுக்கு மேலேயே கட் பண்ணேன். அந்த மாதிரி கட் பண்ணாமல் இப்போ நான் கட் பண்ணுறதெல்லாம் எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி கட் பண்ணிவிட்டு எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப அழகாக கட் பண்ணாமல் நம்ம வரைஞ்சிருக்கிறதுக்கும் தள்ளி கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த மாதிரி தான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம கையில் வச்சு அந்த சேஃப்க்கு அந்த ஷேப்பாக வந்துட்டு கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. இந்த மாதிரி வச்சுட்டு கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நான் ஒன்று மட்டும் கட் பண்ணி காமிக்கிறதுக்காக பண்ணியிருக்கேன். இப்போ அதே மாதிரி ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஓகேங்களா? எடுத்ததுக்கப்புறம் ஃபுல்லாக நமக்கு அந்த வெஜிடபிள்ஸ் என்ன கலர்ஸில் இருக்குமோ அந்த கலர்ஸ்க்கு ஸ்கெட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக ஸ்கெட்ச் பண்ணிட்டேன். ஸ்கெட்சு நார்மலாக நம்ம வீட்டில் ஸ்கூல் போகிற குழந்தைங்க எல்லாத்துக்கிட்டேயும் இருக்கும். ஓகேங்களா? அதை வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு வெஜிடபிள்ஸ் முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் வந்துட்டு நான் சும்மா ஒரு நாலு ஃப்ரூட்ஸ் மட்டும் வரைஞ்சிக்கிறேன். ஆப்பிள், மேங்கோ, அப்புறம் பனானா, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்ட்ராபெரி, இது மாதிரி வரைஞ்சிக்கிறேன். நீங்கள் நிறையா கூட வரைஞ்சிக்கலாம். நான் சும்மா சிம்பிளாக ஒரு நாலு மட்டும் வரைஞ்சி காமிச்சிருக்கேன். இதையும் நம்ம அதே மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரியே நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே ஸ்கெட்ச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? பனானா பனானா மாதிரி இருக்கான்னு தெரியல, பட் ஓகே. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் வந்துட்டு ஸ்கெட்ச் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்கெட்ச் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச் பண்ணது வேஸ்ட்டுன்னு தான் தோணுச்சு. ஏன்னா ஸ்கெட்ச் அந்த அளவுக்கு வந்துட்டு அதிகமாக டார்க்காகவும் இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கொடுக்கணும். நான் மறந்துட்டு ஃப்ரண்ட்டில் மட்டும் கொடுத்துட்டேன். அதனால நான் வாட்டர் பெயிண்ட்டு, வாட்டர் கலர் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே எல்லாத்துக்குமே பேக்கு, ஃப்ரண்ட்டு, சைடு எல்லா பக்கமுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஸ்கெட்ச், அதாவது பெயிண்ட் பண்ணிக்கிட்டேன். ஸ்கெட்ச் இல்லை, பெயிண்ட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு பெயிண்டிங்கே பண்ணலாம். இல்லை ஸ்கெட்சு வந்துட்டு நிறைய இருக்குன்னா எல்லா பக்கமும் நீங்கள் ஸ்கெட்சே வந்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதை நம்ம வந்துட்டு கட் பண்ண போகிறோம். நம்ம கட் பண்ணிட்டு தான் நம்ம வந்துட்டு கட் பண்ணுவோம் இல்லையா, கட் பண்ணி விளையாடும் போது உள்ளேயும் நமக்கு வந்துட்டு கலர் இருக்கணும். ஏன்னா உள்ளேயும் ஃபுல்லாகவே நமக்கு ஒயிட்டாக இருக்கும் நம்ம கட் பண்ணும்போது. அதனால ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு எந்த சைட்லேருந்து கட் பண்ணுவீங்களோ, நேராகவோ இல்லை சைடாவோ அந்த மாதிரி ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எத்தனை சைஸாக, அதாவது எத்தனை பீசஸாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு கட் மட்டும் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். அதோட சென்டரில் ஒயிட்டாக இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு ஃபுல்லாகவே நான் கலர் பண்ணிக்கிறேன். வெளியே என்ன கலர் கொடுத்துருக்கோமோ நான் அதே கலர் தான் உள்ளேயும் கொடுத்துருக்கேன். வாட்டர் கலரே நான் கொடுத்துக்கிறேன். இப்போ நான் ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஃபுல்லாகவே உள் பக்கமாக பெயிண்ட் பண்ணிட்டேன். நம்ம கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல காய வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது காயங்களேட்டு நம்ம வந்துட்டு ஒரு கட்டையும் ஒரு கத்தியும் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம் கார்ட்போர்டில். ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு கார்ட்போர்டு எடுத்து ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் அந்த கட்டை தான் வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லா வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுற கட்டையிலே பார்த்தீங்கன்னா சென்டரில் இந்த மாதிரி கேப் இருக்கும். மாட்டி விடுறதுக்கோ இல்லை நமக்கு கைப்பிடிச்சு எடுக்கிறதுக்கோ வந்துட்டு அந்த மாதிரி கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப்பை வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் சும்மா லைட்டாக பார்டர் மாதிரி கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பாக்ஸ் மாதிரி இருக்கிறது பிடிக்கல. சைடில் வந்துட்டு கர்வ் ஷேப்பில் கொஞ்சம் வளைவாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால நாலு சைட்லேயே பென்சிலில் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நான் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்க்குறதுக்கு க்யூட்டாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஓகே, கட்டை ரெடி ஆகிடுச்சு. நார்மலாக கட்டை பார்த்தீங்கன்னா மரக்கட்டையில் வந்துட்டு கலரே அந்த மாதிரி தான் இருக்கும் இல்லையா, கார்ட்போர்ட் கலரில் தான் இருக்கும். அதனால நான் எந்த எதுவுமே வந்துட்டு ஒர்க் பண்ணலை, அப்படியே வந்துட்டு ஓரமாக வச்சுட்டேன், வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் மெலிசான கார்ட்போர்டு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதை வந்துட்டு இப்போ நான் கட் பண்ண மாதிரி சைடில் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி அந்த பீஸவே வந்துட்டு கைப்பிடிக்கு வச்சுக்கலாம். கைப்பிடி வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா, அதனால அங்கேயும் வச்சுட்டு இந்த மாதிரி டேப் வச்சு ஃபுல்லாக சுற்றிடுங்க. நான் மாஸ்கிங் டேப் வச்சு சுற்றிக்கிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே அந்த கத்தி வந்துட்டு சில்வர் கலரில் தான் இருக்கும் இல்லையா, அதனால நான் வந்துட்டு இந்த அலுமினிய ஃபாயில் ஷீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஷீட்டு தான் எடுத்து நான் கத்தி சைஸு கட் பண்ணி எடுத்துகிட்டு மேலே ஃபுல்லாக அப்படியே வந்துட்டு ஒட்டி விட்டுற போகிறேன். இது இல்லைன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்ம லேஸ் கவர்லாம் வந்துட்டு சாப்பிட்டுட்டு போட்டிருப்போம், உள்ளே சில்வர் கலரில் தான் இருக்கும். இல்லை ஷாம்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நிறைய பேக்கெட்லலாம் கூட மளிகை ஜாமான் பேக்கெட்டில் கூட அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அதை எடுத்து இந்த மாதிரி மேலே ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு கைப்பிடியும் சிம்பிளாக இருந்தனால நான் பெயிண்ட் பண்ணி விட்டுட்டேன், அதையும் காய வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே காஞ்சிடுச்சு. நான் வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக காய விட்டுட்டேன், நல்லாவே காஞ்சிடுச்சு. இப்போ காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதை என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா ஈஸியாக கட் பண்ணணும் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம அப்போதைக்கு அப்போதைக்கு பண்ண முடியாது. ஈஸியாக கட்டாகி எடுக்கிற மாதிரி நம்ம விளையாடுற அந்த பொருள் வாங்கும்போது கூட பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணி வச்ச மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு கிட்ஸுக்கு. அந்த மாதிரி நம்ம வந்துட்டு எப்படி ரெடி பண்ண போகிறோம்னா டபுள் சைட் டேப்பை நான் குட்டி குட்டியாக வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு நம்ம ரெண்டு பீஸ்க்கும் சென்டரில் வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டி வச்சிடலாம். ஃபுல்லாகவே அந்த மாதிரி ஒட்டிட்டேன். ஒட்டினதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம கட் பண்ணி கிட்ஸ் விளையாடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கட்டையும் க்யூட்டாக ரெடி ஆகிடுச்சு. கத்தி வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் வந்துட்டு ஃபுல்லாக மனசு வரல, நல்லா இல்லைன்னு தோணுச்சு, ரொம்ப ப்ளைனாக இருக்க மாதிரி, கத்தி மாதிரி இல்லையோ அப்படின்னு தோணுச்சு. அதனால வீட்டில் இருக்க கத்தி எடுத்து பார்த்தேன், கொஞ்சம் அந்த இடத்துல வந்துட்டு கைப்பிடி டிசைனாக இருந்துச்சு. சரி அதே மாதிரி கட் பண்ணிடலான்ட்டு நான் வந்துட்டு பார்த்து அதே மாதிரி வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு க்யூட்டாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. ஓகே, இப்போ கட்டையும் கத்தியும் அழகாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்துட்டு க்யூட்டாக அழகாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ கட் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி நம்ம விளையாட போகிறோம். இப்போ பாருங்கள், நார்மலாக நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஆகிடும். நம்ம அப்படியே ஒதுக்கி வச்சிடலாம். அவ்வளோ க்யூட்டாக ஈஸியாக இருக்குது விளையாடுறதுக்கு. கிட்ஸுக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். இது வந்துட்டு கார்ட்போர்ட்லேயும் கூட நம்ம பண்ணலாம், இதில் தான் பண்ணணும்னு இல்லை. கார்ட்போர்டில் பண்ணும்போது ரெண்டு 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 வந்துட்டு வரைஞ்சிட்டு இப்போ ஒரு ஆப்பிள்னால் ரெண்டு ஆப்பிள் வரைஞ்சி ரெண்டையும் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா தடிமனாக இருக்கும். அதனால நீங்கள் கார்ட்போர்டில் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி வந்துட்டு Thermocol பண்ணும்போது நமக்கு ஒரு பிக் வரைஞ்சால் போதும், அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அழகாக நம்ம வந்துட்டு செஞ்சு கொடுத்தோன்னா கடையில் வாங்க தேவையே இல்லை. ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அட்டாச் பண்ணி வச்சுட்டு இதை அழகாக ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை கேரி பேக்லேயோ நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அழகாக எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுக்கோங்க, ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye bye.